நீங்கள் ப்ரெக்னென்ட் மதர்ஸ் எல்லாம் நோயாளி கிடையாது. நீங்கள்லாம் வந்து ஒரு பெரிய blessed mothers. It's a physiology, it's not a pathology. So என்ன நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதையே சாப்பிட்லாம்.
ஓகே.
நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்க ஹோம்மேட் ஃபுட்டு, ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது, உங்களுக்கு என்ன காரம், என்ன எண்ணெய் என்ன சாப்பிட்றீங்களோ அதையே சாப்பிட்லாம். இந்த ஜங்க் ஃபுட்டு, நிறைய ஸ்பைசி ஆயிலி ஃபுட்டு அவாய்ட் பண்ணிடணும். அதை விட ரொம்ப முக்கியம், உப்பு அதிகமாக கலந்ததோ அதிக சுகரியான டயட்ஸோ எடுத்துக்க வேணாம். ஒரு சில மதர்ஸ்க்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும். த்ரூ அவுட் the time அவங்களுக்கு தெரியவே தெரியாது. When the cardiac problem, இந்த க ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் அதிகப்படியாக போகிறப்போ ஹார்ட் ஃபெயிலர் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ஓ.
அப்பயும் இந்த மாதிரி கை கால் வீக்கம், நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும். கால் வீக்கம் இருந்ததுன்னா நீங்களா வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, பார்லி கஞ்சி குடி, இது பண்ணு, நிறைய நேட்டிவ் மெடிசன் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அவங்க ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சது நல்லதை சொல்கிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது. பட் இமீடியட்டாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும், பிபி செக் பண்ணணும்.
ம்.
அந்த எட்டு மாதம் முடிகிற வரைக்கும் முப்பத்தாறு வாரம் எந்த ப்ராப்ளமும் இல்லாத மதர்ஸ், அப்சல்யூட்லி நார்மல், வேற எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாதவங்கள தயவுசெய்து வேலைக்கு போங்க.
ம். ம். ம்.
வேலைக்கு போனால் you will feel even more comfortable. வீட்டில் உட்காந்துருந்தா ஏதாவது உடம்புல ஒரு பாகம் வலிக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணிட்டு இருக்கும்.
<laughs>
So be with your normal activities.
correct.
முதல் மூணு மாதமும் சரி, கடைசி மூணு மாதமும் ட்ராவல் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது.
ஓ.
முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா chances of abortion, in case ஏதாவது ஒரு அந்த மாதிரியான எமர்ஜென்சினா யூ நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ it is good quite risk.
ம். ம்.
Same thing last three months எதுக்கு சொல்கிறோம்னா,
இப்போ வந்து இந்த தேர்ட் ட்ரைமஸ்டர்ல ஒரு ஹாஸ்பிட்டல் பேக்ல என்னெல்லாம் இருக்கணும்?
இந்த ஹாஸ்பிட்டல் பேக் ரெடி பண்ணுறதே ஒரு தனியான ஒரு பெரிய சேலஞ்சு. இதில் பார்த்தீங்கன்னா வந்து ஃபேமிலியில் எல்லாரோட இன்புட்ஸும் இருக்கும்.
ஆ.
அதை எடுத்து வச்சியா, இதை எடுத்து வச்சியா, அது நம்ம நம்மளோட கஷ்டம்.
ஆ.
பேஷண்ட் வந்து ஒரு அப்படியே டெலிவரி ஆகிற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் ஹாஸ்பிட்டலுக்கு வருவாங்க.
ஆ.
அப்போ வந்து அம்மா வாங்க, உடனடியாக அவங்கள அட்மிட் பண்ணோம். மேடம் ஒரு பத்து நிமிஷம் டைம் தரீங்களா, வீட்டில் போய் அந்த பேக் எடுத்துகிட்டு வந்துடுறோம் அப்படின்னுவாங்க.
ஆ. ஆ.
So in our culture that is very yeah it's a part of our culture.
Common. <laughs> Culture.
Otherwise அம்மாவுக்கு ஒரு நாள் வெளியில தங்குறதுக்கு தேவையான அத்தியாவசியமான பொருட்கள், that includes அவங்க நைட்டி போட்டுக்கிறாங்க எல்லாரும் இப்போ டெலிவரி அப்போ nighty, inner wear, sanitary napkins, அவங்களுக்கு வேண்டிய சோப்பு, ஒரு மினிமல் என்ன தேவையோ அந்த மெயின் அசசரிஸ்.
ஆமா. ஆ. ஓகே.
அதே மாதிரி குழந்தைக்கு நல்ல ஒரு சுத்தமான டவல் வேணும்.
ம்.
நல்ல ஒரு காட்டன் டவல், தண்ணி உரியிற மாதிரி சுத்தமானதாக நீட்டாக வாஷ் பண்ணி காய வச்சது வேணும்.
ம்.
நம்ம ஊரில் உங்களுக்கே தெரியும், புது ட்ரெஸ் நிறைய பேர் போட மாட்டாங்க குழந்தைக்கு.
ம்.
ஸோ நீங்கள் யூஸ் பண்ணுற அந்த பழைய ட்ரெஸ்ஸும் அழுக்காக கந்தலாக எடுத்துகிட்டு வராமல் சுத்தமாக நீட்டானதாக நல்லதாக குழந்தை பிறந்த குழந்தைக்கு போடுறதுக்கு சேஃபான ட்ரெஸ்ஸு, இது மட்டுமே போதும்.
ம்.
மீதி அத்தனையும் எல்லா மருத்துவமனையிலையும் இருக்குது. இது ஒரு பெரிய இதுவாக வச்சுக்கிட்டு அதை அதுக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது, வீட்டுக்கு போய் எடுத்துகிட்டு வந்து தான் நான் டெலிவரிக்கு அட்மிட் ஆவேன்னு அடம் பிடிக்கிறதுலாம் நல்லது கிடையாது.
புரியுது.
மேம், இப்போ தேர்ட் ட்ரைமஸ்டர்ல வந்து அவங்க சாப்பிட வேண்டிய உணவுகள் அண்ட் என்னெல்லாம் அவாய்ட் பண்ணலாம், எது சாப்பிடணும் எது சாப்பிடக்கூடாது?
pregnancy அப்படின்றது என்னோட நான் பார்க்குற அத்தனை மதர்ஸ்லேயும் ஹோல் ஃபேமிலியே வந்து கேட்குறது, மேடம் என்ன சாப்பிடணும், என்ன சாப்பிடக்கூடாது, என்ன சாப்பிடணும். இது ஒரு பெரிய கேள்வியாக இருக்குது. ஒரு முக்கியமான தகவல் நான் இங்கே பதிவு செய்ய விரும்புறது என்னென்னா, pregnancy ஒரு நோய் கிடையாது. நீங்கள் ப்ரெக்னென்ட் மதர்ஸ் எல்லாம் நோயாளி கிடையாது. நீங்கள்லாம் வந்து ஒரு பெரிய blessed mothers. It's a physiology, it's not a pathology. So என்ன நீங்கள் சாப்பிட்றீங்களோ அதையே சாப்பிட்லாம்.
ஓகே
நம்ம வீட்டில் அவைலபிளாக இருக்க ஹோம்மேட் ஃபுட்டு ஹைஜீனிக்காக ப்ரிப்பேர் பண்ணுறது, உங்களுக்கு என்ன காரம் என்ன எண்ணெய் என்ன சாப்பிட்றீங்களோ அதையே சாப்பிட்லாம்.
ஓகே
இப்போ வந்து ஃபுட்டு ஃபுட்டு தான் இப்போ ரொம்ப ஃபேன்சி.
ஆமா
எங்கே பார்த்தீங்கன்னாலும் எந்த யூடியூப் எந்த இன்ஸ்டா இதில் பார்த்தீங்கன்னா இது சாப்பிடலாம் அது சாப்பிடலாம், அதில் ஆயிரம் ஆராய்ச்சி இப்படி பண்ணி கடைசியில் நம்ம என்ன சாப்பிட்றோன்னே பயமாக இருக்குது.
ரைட்
ஸோ உங்கள் வீட்டில் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்ற ஹைஜீனிக் ஃபுட்டு சாப்பிட்லாம். அதில் முக்கியமாக என்னென்னா நிறைய தண்ணி குடிக்கணும்.
ம்
It is very important. And apart from that avoid junk foods. இந்த ஜங்க் ஃபுட்டு நிறைய ஸ்பைசி ஆயிலி ஃபுட்டு அவாய்ட் பண்ணிடலாம். அதை விட ரொம்ப முக்கியம், உப்பு அதிகமாக கலந்ததோ அதிக சுகரியான டயட்ஸோ எடுத்துக்க வேணாம்.
ஓகே
இன்கேஸ் உங்களுக்கு பிபி இல்லை சுகர் இந்த மாதிரி இஷ்யூஸ் இருந்ததுன்னா டாக்டர் ஸ்பெசிஃபிக்காக இது சாப்பிடணும். அதாவது பிபி இருக்கவங்க எல்லாத்துக்கும் ஹார்ட் பேஷண்ட்ஸ், பிபி இருக்கிறவங்களாம் உப்பு குறைவாக சாப்பிடுங்கன்னு சொல்லுவோம்.
ஆமா ம் ம்
அதே மாதிரி சுகர் வந்து டயபெட்டிக் ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் மெலிட்டஸ்னு சொல்லுவோம். இந்த பே பரு பிரசவ காலத்தில் அல்லது பேறு காலத்தில் மட்டும் ஒரு சிலருக்கு அந்த சுகர் இஷ்யூ வரும்.
ஆமா ம்
ஒன்ஸ் டெலிவரி பண்ணினோடனே அது சரியாக போயிடும். ஸோ அந்த நேரத்தில் அந்த சுகர் அந்த சுகரி ஃபுட் எல்லாத்தையும் அவாய்ட் பண்ணணும்.
ம்
அவங்களுக்குலாம் நாங்கள் ஸ்பெசிஃபிக்காகவே டாக்டர்ஸே டயட் அட்வைஸ் சொல்லுவோம். அப்பார்ட் ஃப்ரம் that pregnancy வந்து it's a blessing. So all of you should enjoy what you feel. அந்த பேஷண்ட்ஸ் வந்து மேடம் செவ்வாழைப்பழம் சாப்பிடலாமான்னு கேட்பாங்க. செவ்வாழைப்பழம் அது வந்து it is not banned சொன்ன உடனே ஒரே சந்தோஷமாயிடுவாங்க. ஸோ உங்கள் ஃபுட் ப்ரிஃபரன்ஸ் என்னவோ அதை நீங்கள் சாப்பிட்லாம்.
ஓகே
At the same time papaya, pineapple இந்த மாதிரி பொருளுக்கெல்லாம் அபார்ஷன் பண்ணுற மாதிரியான ஒரு நேச்சர் இருக்குது, அதை மட்டும் அவாய்ட் பண்ணிடலாம்.
ம் ம் மேம், இப்போ வந்து அந்த காலும் கையும் வீங்கும்ல, வீக்கம், அதை வந்து எப்படி வந்து அவாய்ட் பண்ணலாம், எப்படி வந்து அதை வந்து பாதுகாத்துக்கலாம் அது வந்துச்சுன்னா?
pregnancy நேரத்தில் பார்த்தீங்கன்னா நிறைய லேடிஸ் வந்து கால் எஸ்பெஷலி இந்த பாதம் வந்து வீங்கியிருக்கு மேடம்னு வந்து சொல்லுவாங்க.
ம்
இதை நம்ம ரெண்டு விஷயமா ரெண்டு விதமாக எடுத்துக்கலாம்.
ம்
ஒன்று ஃபிசியாலஜி, இன்னொன்று பெத்தாலஜி.
ஓகே
ஃபிசியாலஜி அப்படின்னா நார்மலாகவே ப்ரெக்னென்ட் லேடிஸ் கொஞ்சம் பேருக்கு கால் வீக்கம் இருக்கும்.
ஓகே
அது எப்போ பயப்படணும் எப்போ பயப்படக்கூடாதுன்றதை நாங்கள் சொல்லுவோம்.
ஆ
இன்னொன்று அதை எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது?
ஆ
நீங்கள் வீட்லேயே வந்து இது நார்மல் இது நார்மல் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிடக்கூடாது.
ஆ okay
Doctor consultation is very much important. But பார்த்தீங்கன்னா இந்த பிரசவ காலத்துக்கு அந்த ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிற மதர்ஸ்க்கு வந்து கால்லேருந்து போகிற ரத்த ஓட்டம் யூட்ரஸ் வளர்ந்துக்கிட்டே வரதால கொஞ்சம் குறையும்.
ஸோ அதனால அந்த இடத்துல கொஞ்சம் ஃப்ளூயிட் ரிட்டென்ஷன், கால் வீக்கம் வரும்.
ஓ,
இது வந்து என்னன்னா நம்ம நடந்துக்கிட்டே இருக்கிறப்பெல்லாம் கால் வீக்கம் வரும். படுத்து தூங்கி எழுந்து பார்த்தோம்னா வீக்கம் தன்னால் மறைஞ்சு போயிடும், தன்னால் சரியாயிடும்.
ஓகே. ஆ.
அதை வந்து ஃபிசியோலாஜிக்கல் எடிமா அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கண்டிஷனில் ஒன்றும் பயப்படுறதுக்கு இல்லை. ஜஸ்ட்டு காலுக்கு உயரமாக ஒரு தலகாணி வச்சு கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தோம்னாலே சரியாக போயிடும். இதுவே எப்போ பெத்தாலஜி அப்படின்றப்போ இந்த மாதிரி பேஷண்ட்ஸ் கால் வீக்கம்னு வந்தால் நாங்கள் ஃபஸ்ட்டு பார்க்குறது வந்து பிபி பார்ப்போம். பிபி பார்த்துட்டு பிபி நார்மலாக இருக்குது அப்படின்னா இன்னொரு யூரின் டெஸ்ட் ஒன்று பண்ணுவோம். யூரின் டெஸ்ட்டில் எதான உப்பு சத்து இருக்கா அதிகமானு சொல்லி பார்ப்போம்.
ம்.
இது ரெண்டும் இல்லை நார்மல்னா அம்மா ஒன்றும் பயப்பட வேணாம், இது அஃப்கோர்ஸ் இது ரொம்ப நார்மல், don't வரின்னு நாங்கள் we reassure the patients.
ம்.
In case B P அதிகமாக இருக்குது அப்படிங்கிறவங்க வந்து இது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு அபாயகரமான முதல் அறிகுறி.
ம். ம்.
அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பீடல் எடிமா, கால் வீக்கம் வந்து தூங்கி எழுந்தாலும் குறையாது, இருக்கும்.
ம். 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 ம்.
ஃபர்ஸ்ட் பாதத்தில் ஆரம்பிக்கும், அப்புறம் காலு, முட்டி, கை அப்படின்னு எல்லா இடத்துலையும் கொஞ்சம் கொஞ்சமாக உடம்பு அப்படியே ஹோலாக ப்ளோட்டடாக இருப்பாங்க.
ஓ, டோட்டலாக ஃபீல் பண்ணுவாங்க. ஆ,
யா அந்த மாதிரி இருக்கிறது வந்து ஒரு abnormal situation where you need கட்டாயமாக மருத்துவ உதவி தேவை.
okay. இமீடியட்.
அதுக்கு உண்டான மாத்திரைகள் எடுத்தால் அவங்கள நல்லா பண்ணிட முடியும்.
ஓகே.
இது இல்லாமல் ஒரு சில மதர்ஸ்க்கு வந்து ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கும்.
ஓ, ஓகே.
த்ரூ அவுட் the time அவங்களுக்கு தெரியவே தெரியாது.
Okay.
When the cardiac problem, இந்த க ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் அதிகப்படியாக போகிறப்போ ஹார்ட் ஃபெயிலர் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன் வரும்.
ம். ஓ,
அப்பயும் இந்த மாதிரி கை கால் வீக்கம், நீர் கோத்துக்கிறது, இந்த மாதிரியான ப்ராப்ளம்லாம் வரும்.
ஓகே.
பட் கால் வீக்கம் இருந்ததுன்னா நீங்களா வீட்டில் இருக்கவங்க என்ன சொல்லுவாங்க, பார்லி கஞ்சி குடி, இது பண்ணு, நிறைய நேட்டிவ் மெடிசன் அவங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் சொல்லுவாங்க.
ம்.
அவங்க ஏதோ அவங்களுக்கு தெரிஞ்சது நல்லதை சொல்கிறாங்க, அதில் ஒன்றும் தப்பு கிடையாது.
ம். ம்.
பட் இமீடியட்டாக டாக்டரை கன்சல்ட் பண்ணணும், பிபி செக் பண்ணணும்.
ம்.
எவ்ரி திங் is fine, பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. இன்கேஸ் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா அதுக்கு உண்டான மருந்துகள் எடுத்தால் நல்லபடியாக எந்த ப்ராப்ளம் இல்லாமல் சரி பண்ண முடியும்.
ஓகே. ஸோ இப்போ வந்து நார்மலாக தேர்ட் ட்ரைமஸ்டரில் ஒரு டயர்டாக ஃபெட்டிகாக அவங்க ஃபீல் பண்ணுவாங்க, ரொம்ப வந்து சோர்வாக இருக்கும் அப்படின்னு. அது வந்து நார்மல் தானா, இல்லை அதுக்கு ஏதாவது வந்து நம்ம இமீடியட்டாக வந்து இந்த மாதிரி நீங்கள் சொன்னீங்களா ஹாஸ்பிட்டல் வரணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாவது இருக்கா?
ஆக்சுவலாக pregnancy நான் மறுபடியும் மறுபடியும் பதிவு பண்ணுற அதே தகவல், இது நோய் கிடையாது, it's a blessing, physiology.
correct.
But still நமக்குள்ள வந்து நூறு மடங்கு அதிகமாக ஹார்மோன்ஸ் அந்த சமயத்தில் வந்து பம்ப் ஆகிட்டு இருக்கு.
ah. ஆ, Okay.
So some sort of ஒரு ஃபர்ஸ்ட் மெயின்லி முதல் மூணு மாசத்துல ஒரு சோர்வாக இருக்கிறது, எப்பயுமே நம்ம படுத்துட்டே இருக்கணும் போல இருக்கும், ஒரு தலை சுற்றல், வாமிட்டிங், அதனால வர அன்ஈஸி ஆகிடும்.
ம். ம். இல்லை வாமிட்டிங் சென்சேஷன்.
அப்போ உங்களால் நார்மல் ஒர்க் பண்ண முடியாது. Then you will feel very tired.
ம்.
அந்த மாதிரி இருக்கிறது வந்து it's very Normal.
normal. Okay.
முதல் மூன்று மாதத்துல பீட்டா ஹெச்சிஜின்னு ஒரு ஹார்மோன் பல மடங்கு நம்ம உடம்புல சுரக்கும். அதாவது ப்ரெக்னென்ட் மதர்ஸ் இதில் அது கொஞ்சம் வந்து தலை சுற்றல், வாமிட்டிங் இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்கிறதுனால ஒரு டயர்ட் ஃபீலிங் இருக்கும். எப்பயுமே கொஞ்சம் சோர்வாக இருப்பாங்க, படுத்துட்டே இருக்கணும்னு போல ஃபீல் பண்ணுவாங்க. When you எப்பயுமே நம்ம உடம்பு என்னன்னு ஒரு ஒருத்தருக்கும் அவங்கவுங்களுக்கே தெரியும்.
தெரியும்.
உங்களால் நார்மல் ஆக்டிவிட்டீஸ் பண்ண முடியல அப்படின்னா டோன்ட், உங்களை வந்து நீங்கள் கஷ்டப்படுத்த வேணாம்.
ம்.
You can take rest.
But once you are back to normal, you have to you can do உங்களை உங்களோட ரொட்டீன் ஒர்க்கை நீங்கள் பண்ணலாம். இது வந்து நோய் கிடையாது, பெட் ரெஸ்ட்டில் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது. என்கிட்ட வர நிறைய மதர்ஸ் வந்து மேடம் நான் எப்போலேருந்து லீவு போடலாம், ஆறு மாதத்தில் போடலாமா, ஏழு மாதத்தில் போடலாமா என்கிட்ட கேட்பாங்க. நான் சொல்லுவேன், கடைசி அந்த எட்டு மாதம் முடிகிற வரைக்கும் முப்பத்தாறு வாரம் எந்த ப்ராப்ளமும் இல்லாத மதர்ஸ், அப்சல்யூட்லி நார்மல், வேறு எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லாதவங்கள தயவுசெய்து வேலைக்கு போங்க.
ம் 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 ம்
வேலைக்கு போனால் you will feel even more comfortable. வீட்டில் உட்காந்துருந்தா ஏதாவது உடம்புல ஒரு பாகம் வலிக்கிற மாதிரியே உங்களுக்கு தோணிட்டு இருக்கும். So be with your normal activities.
correct.
Normal ஆக்டிவிட்டீஸும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்ட்ரெனுவஸான ஒர்க்லாம் பண்ண வேணாம். நம்ம கிளரிக்கல் ஒர்க்கு, உட்காந்துட்டே பண்ணுற ஆஃபீஸ் ஒர்க்கு, சிஸ்டம் ஒர்க், அதெல்லாம் டெஃபினட்டாக பண்ணலாம்.
அதெல்லாம்
pregnancy வந்து இதுக்கெல்லாம் தடை கிடையாது.
கிடையாது. சூப்பர் மேம். third trimester அப்போ வந்து ட்ராவல் பண்றது சேஃபா?
முதல் மூணு மாதமும் சரி, கடைசி மூணு மாதமும் ட்ராவல் பண்ணுறதுக்கு அவ்வளோ நல்லது கிடையாது.
ஓகே.
முதல் மூன்று மாதம் பார்த்தீங்கன்னா chances of abortion, in case ஏதாவது ஒரு அந்த மாதிரியான எமர்ஜென்சினா யூ நம்ம ட்ராவல் பண்ணுறப்போ it is good quite risk.
ம் ம்
Same thing last three months எதுக்கு சொல்கிறோம்னா ப்ரீடெர்ம் லேபர். தோ நம்ம நிறைய நேரத்தில் வந்து வீட்டில் முப்பத்தாறு முப்பத்தேழு வாரத்துக்கு அப்புறம் தான் டெலிவரி ஆகும் அப்படின்னு சொன்னோம்னாலும் குறை பிரசவம் அப்படிங்கிறது யாருக்கு வேணாலும் எப்போ வேணாலும் வரலாம். அது right from thirty two weeks, thirty four weeks எப்போ வேணாலும் வரலாம்.
ம்
So last two months especially நம்ம ட்ராவல், அதுவும் லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலை வந்து அவாய்ட் பண்ணுறது நல்லது.
ம்
In case long time flight distance flight travel அப்படின்னா you have to walk, கொஞ்சம் அப்பப்போ நடுவில் எழுந்து நடக்கணும்.
ம் ம் ம்
அது எதுக்காக இதெல்லாம் சொல்கிறேன்னா ரொம்ப நேரம் காலை வந்து அசைக்காமல் வச்சுருந்தோம்னா இந்த காலில் வந்து ரத்த ஓட்டம் குறைஞ்சி டீப் வெயின் த்ராம்போசிஸ் அப்படின்னு ஒரு ஒரு கொஞ்சம் பெரிய காம்ப்ளிகேஷன் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம் ஓ, அது வீக்க மாதிரி ஆகுமா எப்படி அது?
காலுக்குள்ளே இருக்க அந்த ரத்த குழாய்களில் வந்து ரத்தம் தங்கி போயிடும், கிளாட் ஃபார்மேஷன் ஆகிடும்.
ஓகே.
அதுக்கு வந்து டீப் வெயின் த்ராம்போசிஸ்ன்னு சொல்லுவோம்.
ஓகே.
அது வந்து மேலை நாடுகள்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம நாட்டிலேயே அந்த மாதிரியான காம்ப்ளிகேஷன்ஸ் நிறைய வருது. இன்கேஸ் அந்த மாதிரியான ப்ராப்ளம்ஸ் முன்னாடி இருந்த pregnancy யில் இருக்கிறவங்கெல்லாம் வந்து அதுக்குன்னு தனியாக ஒரு ஸ்டாக்கிங்ஸ்லாம் அவைலபிளாக இருக்குது, அதெல்லாம் போட்டுட்டு தான் ட்ராவல் பண்ணணும்.
என்ன மாதிரி எக்ஸசைசஸ் பண்ணலாம், என்ன மாதிரி உடற்பயிற்சிகள் வந்து அவங்க பண்ணலாம்?
நவ் இதுவும் ஒரு பெரிய ரொம்ப fascinating and attractive topics.
taboo.
All the time everybody wants to do exercise. உட்காந்தா எப்படி உட்காரணும், நின்னா எப்படி, படுத்தா எப்படி, ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு நூறு வீடியோஸ் இருக்குது. Like as I told, normal physical activities, your day to day day to day office works, அது கூட லைட்டாக simple yoga, there are lot of classes. இப்போ நிறைய கிளாஸஸ்லாம் அவைலபிளாக இருக்குது. அதெல்லாம் பண்ணோம்னாலே போதும். தனியாக இந்த இந்த எக்ஸசைஸ் பண்ணணும். நார்மல் டெலிவரி பழைய காலத்தில் சொல்லுவாங்களாம், நார்மல் டெலிவரி ஆனால் சின்ன ஒரு தொடப்பத்தை கட் பண்ணி தரையெல்லாம் கழுவு பெருக்கு, அந்த மாதிரிலாம் பண்ணவே கூடாது. தயவுசெய்து அந்த மாதிரி ப்ரெக்னென்ட் மதர்ஸை வந்து கொடுமைப்படுத்தக்கூடாது. கடைசி நேரம் தான் நார்மல் டெலிவரியாக சிசேரியனாக சொல்லி எல்லா மதர்ஸ்க்கும் டிசைட் ஆகும். அது வந்து அந்த குழந்தையோட வளர்ச்சி, உள்ளே இருக்க பனிக்குட நீர், அந்த அம்மாவோட இடுப்பு எலும்பு, இந்த மாதிரி அதோட மூவ்மெண்ட், இந்த மாதிரி பல விஷயம் வச்சு டிசைட் ஆகிற ஒரு இயற்கையான நிகழ்வு.
ம்
நம்ம எக்ஸசைஸ் பண்ணுறதுனால அதெல்லாம் மாற்றவே முடியாது. நம்ம ஃபிசிக்கல் வெல்பீயிங், நம்மளோட செல்ஃப் இதுக்காக நமக்கு என்னென்னலாம் முடியுமோ, எஸ்பெஷலி யோகா அண்ட் ரொம்ப ஸ்ட்ரெனுவஸ் எக்ஸசைஸ் எதுவும் பண்ணக்கூடாது.
ம்
இல்லை வெயிட் லிஃப்டிங் பண்ணுறது, நம்ம இந்த ரொட்டீனாக பண்ணுற ஹார்ஷ் ஒர்க் எதுவும் பண்ணக்கூடாது.
ம் ஆ
Just to maintain the body movements and joint movements.
ம் ம்
உங்களால் எது பண்ண முடியுமோ மினிமல் எக்ஸசைஸ் பண்ணலாம்.
பண்ண முடியுமோ? இந்த மூன்றாம் பருவ காலத்துல அந்த ஆங்ஸைட்டி, மூட் ஸ்விங்ஸ் இதெல்லாம் வருமா? எவ்வளவு ஃப்ரீக்வெண்டா வரும்? அண்ட் அது இயல்பா?
எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக வரும்லாம் சொல்லாது, சொல்ல முடியாது.
ஆனா வரும்.
That depends upon each and every individual, அவங்களோட மென்டல் ஸ்டெபிலிட்டி, அவங்களுக்கு ஒர்க் அட்மாஸ்பியர், யா, அவங்க வீட்டு atmosphere, sort of support and so many factors are there.
அந்த it's individual. Ah ஓகே, அவங்க சூழல்.
Apart from that, normal hormonal fluctuations, அதனால கூட மூட் ஸ்விங்ஸ்.
ம்
மூட் ஸ்விங்ஸ் அப்படிங்கிறதுலாம் இப்போ புதுசாக வந்திருக்க நிறைய டெர்மினாலஜி. ஆக்சுவலாக ப்ரெக்னென்ட் மதர் எப்பயுமே ஹாப்பியாக இருக்கணும். இது நம்ம சொல்லிட்டே ஆமாம், வச்சுக்கணும் வச்சுக்கணும்.
ஹாப்பியா வச்சுக்கணும் மேம்.
யார் வச்சுக்கணும்? ஹஸ்பண்ட் வச்சுக்கணும், அம்மா வச்சுக்கணும், மாமியார் வச்சுக்கணும், brother, sisters, whoever is next to her.
அவங்கள சுத்தி. ஆமா,
அதை விட வந்து எல்லாருக்குமே அந்த டெலிவரி அப்படிங்கிறது வந்து ஒரு பயம் இருக்கும்.
ரைட்,
எவ்வளோ வலிக்கும், என்ன மாதிரி வரும், எப்போ வரும், குழந்தைக்கு எதான ஆயிடுமோ, இந்த மாதிரியான உள்ளுக்குள்ளே எல்லா மதர்ஸ்க்குமே ஒரு ஸ்ட்ரெஸ்ஃபுல்லான ஒரு தாட் ப்ராசஸ் போகும்.
சைக்கலாஜிக்கல்.
ஸோ அது வந்து ஈஸியாக கூட இருக்கவங்க சப்போர்ட்டிவாக இருந்து இதெல்லாம் பயப்படவே வேணாம். நான் சொல்கிற மாதிரி பி ஹாப்பி.
ம்
கொஞ்சம் கொஞ்ச நாளில் you going to see your உங்கள் குழந்தைய பார்க்க போறீங்க. It's an அப்னோ amazing situation and it is very close to you. அது வந்து பயமாக பார்க்கக்கூடாது. Another happy moment very close to you, அந்த மாதிரி பார்க்கணும்னு சொல்லி பாசிட்டிவ் ரீஇன்ஃபோர்ஸ்மெண்ட், நல்லா அவங்களுக்கு ரொம்ப நம்பிக்கையானது, அந்த மாதிரி பேச பேச இதெல்லாம் ஈஸியாக கொண்டு வந்துடலாம், நார்மலாக எடுத்துகிட்டு வரலாம்.
ம் ம் ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி டாக்டர். அதாவது நம்ம third trimester ல என்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு தாய் அவங்களுடைய சுத்தி இருக்கக்கூடிய பீப்புள் எல்லாருமே தெரிஞ்சுக்க வேண்டிய எல்லா விஷயத்தையும் ஏ டு இசட் ரொம்ப அழகா சொல்லிட்டீங்க, ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க. ஸோ கண்டிப்பா வந்து நேயர்களாகிய எல்லாருக்குமே இது புரிஞ்சிருக்கும். அண்ட் ஆல்சோ இந்த ஒரு விஷயத்தினால தெளிவும் பிறந்திருக்கும் அப்படின்னு நாங்க நினைக்கிறோம், நம்புறோம். ஸோ நன்றி, வணக்கம்.